நாடோடி மன்னன்ல இருந்து ஆரம்பிச்சு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறாவது ஆண்டு அன்பேவா, தாலிபாக்கியம், நாடோடி, நான் ஆணையிட்டால், பறக்கும் பாவை, பெற்றால்தான் பிள்ளையா அப்படின்னு வரிசை ஆறு படங்கள் நடிச்சிட்டு இருக்காங்க. எட்டு படமோ என்னமோ எம்ஜிஆர் நடிச்சிருக்காருனாக்க ஆறு படங்கள்ல sarojadevi தான் எம்ஜிஆருக்கு ஜோடி. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழாவது வருஷத்துல ஒரு விஷயம் நடக்குது. அந்த வருஷத்துல எம்ஜிஆர் தன்னுடைய சொந்த கம்பெனியா, அதாவது எம்ஜிஆருடைய அண்ணன் எம்ஜி சக்கரபாணி அவர்கள் அந்த படத்தை தயாரித்து டைரக்ட் பண்றாரு. அந்த படம் அரச கட்டளை. அந்த அரச கட்டளை அப்படிங்கிற திரைப்படத்தை எம்ஜிஆர் நடிக்க எம்ஜி சக்கரபாணி அவர்கள் இந்த படத்தை தயாரிச்சார், டைரக்ட் பண்ணினார். இந்த படம் பத்து வாரங்கள் ஓடிச்சு. அதாவது நூறு நாள் படமா.